ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, நீ விரும்பிய உறவு ஒன்று இப்பொழுது உன்னை விரும்ப தொடங்கிவிட்டது. அது என்ன என்று தானே கேட்கின்றாய்? தெரிந்தால் சந்தோஷத்தில் நீ ஆட்டம் போடுவாய் தங்கமே. உன் கண் முன்னே இனிமையாக பேசும் எல்லோரும் உன் நன்மையை விரும்புவார்கள் என்று நம்பாதே. சிலர் புன்னகையால் நெருக்கம் காட்டினாலும் அவர்களின் மனதில் பொறாமை மறைந்து கிடைக்கும். தேள் கொடுக்கும் வலி உடனே தெரியும், ஆனால் தேனீயின் கொடுக்கும் விஷம் மெதுவாக பரவி நஞ்சாக இருக்கும். அது போலத்தான் சிலர் இனிமையாக நடந்து உன் மனதையே காயப்படுத்துவார்கள் தங்கமே. ஆகையால் வார்த்தையால் அல்ல, உள்ளத்தின் உண்மையால் மனிதரை அறிந்து கொள். நான் உன் இதயத்தில் இருப்பேன். யார் உண்மையோ யார் முகமூடிக்குள் மறைந்து இருக்கின்றாரோ என்று உனக்கு தெளிவு நான் அளிப்பேன். நீ நம்ப வேண்டியது என் அருளையும் உன் உண்மையையும் மட்டுமே தங்கமே. யாராவது உன்னை பற்றி தவறாக பேசினால் அதில் நீ உன் மனதை செலுத்தாதே. அவர்கள் சொன்ன வார்த்தைகள் அவர்களுடைய எண்ணம் தான், உண்மை அல்ல. சிலர் உன்னை புரிந்து கொள்ளாமல் விமர்சிப்பார்கள், சிலர் பொறாமையால் குறை கூறுவார்கள். ஆனால் அதனால் நீ தவறானவனாக மாறிவிடக் கூடாது தங்கமே. மனம் நிம்மதியாக இருக்கட்டும். நீ விரும்பிய என்னை இப்பொழுது நானும் உன்னை முழுவதுமாக நேசிக்க தொடங்கி விட்டேன் தங்கமே. நீ எப்பொழுதும் அப்பா அப்பா என்று அழைத்த நொடியில் இருந்து உன்னை விரும்ப நானும் தொடங்கிவிட்டேன். நான் உன்னை எப்படி நேசிக்கின்றேனோ அதுதான் உண்மை. உலகம் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், ஆனால் நான் உன் முருகன் ஒருபோதும் உன்னை விட்டு செல்ல மாட்டேன். நீ உன் மனசாட்சியை காத்துக்கொள், உண்மையோடு நட, எதுவானாலும் அமைதியாக இருக்க கற்றுக்கொள். உன் மன அமைதியே உன் மிக பெரிய வெற்றி ஆகும் தங்கமே. நான் இருக்கின்றேன் உன்னோடு. ஓம் முருகா.